ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and L K S.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யதார்த்த ஜோதிடர் shelvi அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
அடுத்ததான் kadagam சார்.
கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனி விலகிடுச்சு, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை.
ம்.
சந்திரன் ஆட்சி பெற்ற ராசிக்காரர்கள். அதே சமயம் இந்த வருஷத்துல ஜூன் மாசத்துல இருந்து குரு உச்சமாக போகிற ராசி வந்து kadagam. குரு பெயர்ச்சி இவர்களுக்கு தான் வரப்போகுது. குரு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். சத்துருக்களில் கவனமா இருக்கக்கூடிய ராசியில நான் kadagam தான் பார்க்கிறேன் இந்த வருஷம்.
ம்.
கடன், கொடுக்கல் வாங்கல், பணம், முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட் ராங்காகிறதெல்லாம் கூட சான்ஸ்.
ம்.
ஆனால் சனி விலகிறது பெரிய அதிர்ஷ்டம். அதே சமயம் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார், ரெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறார்.
ம்.
ஸோ கோளார் பதிகத்தை கேட்பதோ சொல்வதோ பெரிய பலத்தை தரும். கடகராசிக்காரர்களுக்கு தகராறு இல்லாமல் இருப்பது அற்புதமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு, அந்த குருவுக்கு விளக்கு போடுறது, அந்த குரு கோயிலுக்கு அந்த அபிஷேக ஆராதனை பண்றது, குருவுக்கு சுண்டல் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சிறந்த பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
ம்.
இடது பக்க தேக ஆரோக்கியம், liver function, Heart function, இதெல்லாம் ஒரு தடவை முதல்ல செக் பண்ணிக்கிறது, ஜனவரியே செக் பண்ணிக்கிறது கடகத்துக்கு நல்லது.
okay.
ஏன்னா நிறைய நல்லது நடக்க போகுது, அதனால அனுகூலமான இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பற்றி பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் பெரிய அனுகூலம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
ம்.
குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். நிறைய திருமணத்தை அதிகமாக பண்ணக்கூடிய ராசியில kadagam வரும். ஏன்னா kadagam ஒத்துக்காது.
ம்.
ஆனால் அதே கடகராசிக்காரர்கள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள நிறைய பேர் டக்கு டக்குன்னு கியூவில் நின்று நீங்கள் கல்யாணத்துக்கு போனீங்கன்னாவே கடகராசியான்னு கேட்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான அமைப்பை தரும். பெற்றோர் பெரியோர்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி தரும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு வேற்றுமொழி மனிதர்கள், கடல் கடந்து இருப்பவர்கள், அவர்கள் மூலியமாக அதிகம் ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் தருவார்கள். வாக்குஸ்தானத்தை மட்டும் kadagam ரொம்ப கவனமா பார்த்துக்கணுன்றது ஜோதிட சாஸ்திரம்.
ம்.
அதில் அவங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்புறம் பர்ஃபெக்டாக நிறைய நல்லது நடக்கக்கூடிய ராசியில கடகம் வரும். தேக ஆரோக்கியம்லாம் அவங்க தான் பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்துல கடகம் எப்பொழுதும் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வேற இந்த வருஷம் குரு உச்சமாகறாரு.
ம்.
அதனால கடகத்துக்கு குரு உச்சமாகறதுனால பகைத்து கொள்ளாமல் இருங்கள். யாரையும் தப்பா பேசாதீங்க. ரொம்ப டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு கடகம். கடகம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதனால கொஞ்சம் பார்த்துக்குங்க. நிறைய அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து இது தப்புன்னு, ஏன்னா வாச வாசல்ல வந்து கதவு தட்டக்கூடிய நேரம் நல்லது.
வார்த்தைகளை விட்டுறாதீங்கன்னு சொல்றீங்க. ம். ம்.
அந்த சமயத்துல இதெல்லாம் இல்லை, நான் பயங்கரமா இருக்கேன், நான் வேற லெவல்ல இருக்கேன் அப்படின்னு ஒதுக்கி விட்டுருவாங்க, இல்லை தள்ளி விட்டுருவாங்க.
ஓகே.
அது வந்து இப்ப தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஆனவுன்னா தான் தெரியும். இப்போ வந்து ரொம்ப நல்லது. பன்னிரெண்டில் வந்து குரு இருந்தாலும் கடகத்துக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதும் அஷ்டமத்தை பார்ப்பதும் பெரிய பலத்தை கொடுக்கும். கடகத்தினுடைய நாலாம் இடத்தை குரு பார்ப்பதனால் குடும்பத்தில் அதிகமான சந்தோஷம் தரும். ஆனால் கடகத்திற்கு திருப்திப்படுத்துவதற்கு ஏற்ற மாதிரி அவர்கள் தான் மாறிக்கொள்ள வேண்டும்.
சூப்பர். ரொம்ப நன்றி சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுமையா பதில் சொன்னதுக்கு.
aanmeegaglitz நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக ஆங்கர் செய்த அமிர்தா மேடத்திற்கும் மற்றும் இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.